தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போ என்று பிள்ளைகள் யாரை பார்த்து சொன்னார்கள்? A Hosea, B Elisha, C ஏசாயா, டி எரேமியா. இதற்கான சரியான விடை பி எலிசா. இதற்கான ஆதார வசனம் ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அவன் அவ்விடத்தை விட்டு பெத்தேலுக்கு போனான். அவன் வழி நடந்து போகையில் பிள்ளைகள் பட்டணத்திலிருந்து வந்து அவனை பார்த்து மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போ என்று சொல்லி நிந்தித்தார்கள். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் சொன்னது யார்? ஏ யோபு, பி ஆபிரகாம், சி ஈசாக்கு, டி யாக்கோபு. இதற்கு சரியான விடை ஏ யோபு. இந்த விடைக்கான ஆதார வசனம் யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன், பதினைந்து வருடங்கள் ஆயுசு நாட்களை கூட்டுவேன் என தேவன் யாரிடம் சொன்னார்? ஏ Hosea, B Jeremiah, C Hezekiah, D Samuel. இதற்கு சரியான விடை சி எசேக்கியா. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனா இருக்கிற கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன். இஸ்ரவேலருக்கு புசிக்க கொடுத்த கொத்தமல்லி அளவாயும் வெண்மை நிறத்தில் இருந்த அப்பத்திற்கு பெயர் என்ன? ஏ பணிகாரம், பி மன்னா, சி பரிசுத்த அப்பம், டி காடைகள். இதற்கு சரியான விடை பி மன்னா. இந்த விடைக்கான ஆதார வசனம் யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள். அது கொத்தமல்லி அளவாயும் வெண்ணிறமாயும் இருந்தது. அதன் ருசி தேனிட்ட பணிகாரத்துக்கு ஒப்பாயிருந்தது.
சீரிய ராஜாவின் படைத்தலைவனும் குஷ்டரோகியாக இருந்தவனும் யார்? A Aman, B Simeon, C Amnon, D Naaman. இதற்கு சரியான விடை டி நாகமான். இந்த விடைக்கான ஆதார வசனம் ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாயிருந்தான். தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்பாக குதித்து நடனம் பண்ணுகிறதை கண்டு தன் இருதயத்திலே அவனை அவமதித்தது யார்? ஏ பத்சேபாள், பி அபிகாயில், சி எக்லாள், டி மீகாள். இதற்கு சரியான விடை டி மீகாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கர்த்தருடைய பெட்டி தாவீதின் நகரத்திற்குள் பிரவேசிக்கிற போது சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் பலகணி வழியாக பார்த்து தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்பாக குதித்து நடனம் பண்ணுகிறதை கண்டு தன் இருதயத்திலே அவனை அவமதித்தாள். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று இயேசுவை அழைத்தது யார்? ஏ பர்திமேயு, பி மத்தேயு, சி அல்பேயு, டி தீமோத்தேயு. இதற்கு சரியான விடை ஏ பர்திமேயு. இந்த விடைக்கான ஆதார வசனம் மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். ஜனங்கள் புசித்து குடித்து ஜலப்பிரளயம் வந்து வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராமல் இருந்தது யாருடைய காலத்தில்? ஏ நோவா காலத்தில், பி ஆபிரகாம் காலத்தில், சி ஈசாக்கு காலத்தில், டி தாவீதின் காலத்தில். இதற்கு சரியான விடை ஏ நோவாவின் காலத்தில். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பதாம் வசனங்கள். எப்படி எனில், ஜல பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும்.
ஜெபிப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற தேவன் என எந்த வேத பகுதியில் வாசிக்கிறோம்? ஏ எபிரேயர், பி பிலிப்பியர், சி கொரிந்தியர், டி எபேசியர். இதற்கு சரியான விடை டி எபேசியர் புத்தகத்தில். இந்த விடைக்கான ஆதார வசனம் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. பிதாக்களின் அக்கிரமங்களை மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிற தேவன் என எந்த வேத பகுதியில் உள்ளது? ஏ லேவியராகமம், பி ஓசியா, சி யாத்திராகமம், டி எபேசியர். இதற்கு சரியான விடை சி யாத்திராகமம் புத்தகத்தில். இந்த விடைக்கான ஆதார வசனம் யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதல்களையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். ஞானத்தில் குறைவுள்ளவன் யாரிடத்தில் கேட்க வேண்டும்? ஏ கர்த்தரிடத்தில், பி பிதாவிடத்தில், சி தேவனிடத்தில், டி மனுஷரிடத்தில். இதற்கு சரியான விடை சி தேவனிடத்தில் கேட்க வேண்டும். இந்த விடைக்கான ஆதார வசனம் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் ஆகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரை கண்ட தேவன் ஆயுஷ் நாட்கள் எத்தனை வருஷம் கூட்டினார்? ஏ பத்து வருஷம், பி ஐந்து வருஷம், சி மூன்று வருஷம், டி பதினைந்து வருஷம். இதற்கு சரியான விடை டி பதினைந்து வருஷம். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன்.